வெரி மச் கம்யூனிட்டி.
ஓ, அரே புலார் கவுண்டரு.
ஐயோ, ஐயோ. டேய், பிள்ளையார் கவுண்டரு.
ஓ, பிள்ளையார் கவுண்டரு.
ஆமா.
ஓ, சாமியோ. ஓ, அரே கொம்புடு.
டேய்.
அரே கொம்புடு. ஓ, அரே புள்ள.
ஆ, சாமி.
ஓ, நம்மள யாரு புள்ள?
நம்மள் முருகன் நம்ம தேவா சாமி.
ஓ, நம்மள முருகன் நம்ம தேவா. ஓ, எதுக்கு வந்துக்குது?
அந்த குண்டா போய் தேடி வந்துக்குது சாமி.
ஓ, அந்த குண்டா குறுக்கா தேடி வந்துக்குது. ஆ, பரப்பலாமா? ஆ, பரப்பலாமா?
ஆ, சாமி.
அரே, பர, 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 பர.
ஏய்.
ஓ, ஓ, வா சாமி, வா சாமி.
எனக்கு அவ்வளவு பெரிய வாயு, என்ன வாய் சாமின்ற மாதிரி. டேய், வாங்க சாமி.
ஓ, வா சாமி. ஓ, சாமி. ஓ, மக்காரு.
மக்காரா? எவன்டா பொட்டிக்காரனா?
ஓ, மக்காரு, மக்காரு.
ஓ, மக்காரு. அடே, கம்யூனிட்டி. அதேடா இப்படி மக்காரு, மக்காரு.
ஓ, சாமியா.
உக்காருன்னு சொல்லிட்டு போயேன்டா.
நான் சாமியா.
என்ன உக்கார் சொன்னா மேல வச்சுட்டு இருந்தேன்ல.
ஓ, மக்காரு சாமியா.
பண்ணையில மக்காரு, டேய், மக்காரு. ஏய், யாரை பார்த்து வர்றது?
ஓ. ஓ, சாமி. ஓ, ஊருக்கு பெரிய மனுஷரு.
டேய். டேய், பத்திர பத்தி மட்டும் பேசுறேன். ஏய், வெரி மச் கம்யூனிட்டி.
ஓ, அரே புலார் கவுண்டரு.
ஐயோ, ஐயோ. டேய், பிள்ளையார் கவுண்டரு.
ஓ, பிள்ளையார் கவுண்டரு.
ஆமா.
ஓ, சாமியோ. ஓ, அரே கொம்புடு.
டேய்.
அரே கொம்புடு.
கொம்புல இருந்த பெரிய கொம்பா பிடிக்கும். கொம்பரடா.
அரே சாமி.
யார் இது?
ஓ, நம்ம பொண்டாட்டி.
ஆ, சாமி. இந்த ஊரு நாட்டு.
ஐயோ, நான் நாட்டம் இல்லம்மா. அப்படியே நான் போய் பிடிக்கிறவரு. நாட்டாருமா?
ஆ, சாமி. ஆ, வெக்கு சாமி.
என்னம்மா?
ஆ, வணக்கம் சாமி.
நல்லா இருக்கா? யாரா பசங்க மதுரை வந்துக்கிறீங்களே, யார் நீ?
ஓ, சாமி, ஓ, வித்தகாடி போய்க்குது, வித்தகாடி போய்க்குது.
வித்த காட்டுற பையனா? அதான் மணிக்கு நீங்க வந்துக்கிறீங்க.
ஓ, சாமி, ஓ, வித்தகாடி போய்க்குது.
என்ன வித்த காட்டுவீ நீ?
ஓ, சாமி, ஓ, நான் நட்டுற கம்பத்தை நட்டு புட்டு.
நட்டுட்டு.
ஓ, அது மேல ஏறி நிக்கணும். ஓ, கிரி, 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 கிரி சுத்துவா சாமியா.
கீரி புடிம்பு ஓனால ஏறி நீ சுத்துதான்.
அரே பாண்ணா. அரே கிரி, கிரி, கிரி சுத்தன்னா.
என்னாடி சொல்றான்?
ஆ, சாமி. ஆ, நம்ம நட்டுல கம்பத்தை நட்டு போட்டு, அது மேல ஏறி நிக்கணும். ஆ, கிரி, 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 கிரி சுத்துறா.
ஏய், மட்டன் கிரிண்டு சுத்துற மாதிரியா சுத்துறான்?
கிரி கிரி சுத்தண்ணா.
ஏய், வித்தை காட்டுறானா? வித்தை காட்டுறானா பார்க்கணும் முத.
ஓ சாமி, ஓ வித்த பார்க்கும் போது வித்த காத்தன்னா ஓத்து காஞ்சி கொடுக்குது, ஓத்து காஞ்சி கொடுக்குது, ஓத்து காஞ்சி கொடுக்குது.
ஆமா. ஏய் ஏய், ஓத்துக்கு நான் ஏ வயிற்றுக்கு, டேய் வயிற்றுக்கு கஞ்சி குட்டான பட்டா கூட.
கொடுக்குது. ஓ அதே புள்ள, ஓ சாமி வித்த பார்க்கும் போது ஓ ஆச்ச கொண்டு வா.
ஆ சாமி. ஆ ஆ சாமி.
ஓ அரே சாமி, ஓ அரே என்ன சாமி?
ஏய், இது யாருக்கு தெரியாதா?
ஓ என்ன?
எலும்பச்சம் பயம், எலும்பச்சம் பயம்டா.
ஓ என்ன சாமி? அதை போட்டா என்ன பேசுது பாஷை?
நேரா
அரே அப்படி கிடையாது. ஓ நம்பர் சொன்ன மாதிரி சொல்லு.
நானு
ஓ அரே 80 லட்சம் பாயா.
என்ன பயம்
ஓ அரே 80 லட்சம் பாயா.
நாடி சொல்றேன்.
ஆ சாமி. ஆ எம்பிளிச்ச மாதிரி சொல்லு.
ஓ, செம்பிளத்து பயமா
ஆ
ஓ அரே சாமி, ஓ அரை நல்லா பாத்துக்கோ, ஓ அரை நல்லா பாத்துக்கோ.
சொல்றா. ஆ ஆ,
ஓ அரே 80 லட்சம் பாயத்தை அரே கீழே வச்சு புட்டு.
இங்க கீழே வச்சுட்டு.
ஓ அரே புள்ளே ஆத்த கொண்டு வா.
ஆ ஆ,
ஆ சாமி. ஆ இந்தா சாமி.
ஓ புள்ளே, சாமி மேல தலைய வைக்காதே.
ஆ ஓ
ஓ பாத்து அவருக்கு.
என்ன என்னப்பா? ஏய், மூக்க பாடுற நீ முதல்ல போய்.
அரே சாமி, ஓ என்ன சாமி இது?
என்னடா? ஏ ஆ, இது யாருக்கு தெரியாது?
ஓ அரேனா,
புட்டு கொடை, புட்டு கொடை.
ஓ என்ன சாமி? அரே போங்க, என்ன பேசுது பாஷை?
ஏய் ஏய் டேய்,
அரே அப்படி கிடையாது. உன் நம்பர் சொல்லு மாதிரி சொல்லு.
ஏ எனக்கு தெரிஞ்சது புட்டு கொடை தானே சொல்றாங்க.
அரே அப்படி கிடையாது.
ஏ
அரே புலா முட்டு கூட, அரே புலா முட்டு கூட.
நான் புட்டு கொடை. ஐயோ, நாடி சொல்றான்.
ஆ சாமி. ஆ புல்லா முடிக்கிட்டே சொல்லு.
என்னது?
புல்லா முடிக்கிட்டே சொல்லு.
புல்லா புட்டுக்குது.
ஆ
ஓ அரே சாமி, ஓ இப்பதான் நம்பர் தான் பிடிக்குது.
என்னது பிடிக்கு?
ஏய்
என்னது?
சாமி, ஓ பாஷை கொஞ்சம் கொஞ்சம் பிடிக்குது.
ஏய் வாசியா அப்படி சொல்ற?
ஓ
உனக்கு தான் மூக்கு தான் நீட்டா இருக்குது, நல்லா சொல்ல.
ஓ சாமி, ஓ அரை பாத்துக்கோ, ஓ அரை நாளா பாத்துக்கோ.
ஆ பாத்துக்கணுங்க.
அரே இந்த புலா முட்டு கொடுத்தேன், அரே பாயத்து மேல கவுத்து கொடுத்து.
ஆ வயிற்று மேல கவுத்துட்டு.
ஓ அரே சாமி, அரே புட்டு மேல கைப்படாம உள்ள இருக்கிற எம்பளிச்ச பாயத்தை தானா இருப்பேன்.
ஆ டேய், நான் என்ன எரிச்ச வாயினா நானு?
ஆ சாமி, அதை வேற சொல்லணுமா சாமி?
ஆ அப்ப இழுத்த வாங்கிட்டீங்களா? டேய், புட்டுக்கிட்டு மேல கை பழ பயத்தை எப்படி தானே வெளியெடுப்பேன்?
ஓ சாமி, ஓ நம்ம கிட்ட மாய வேலை மந்திர வேலைக்குது.
டேய், மாய வேலை மந்திர வேலையா? என்னடா பண்ணீங்க?
ஓ சாமி, ஓ மை வேலை my வேலைக்குது.
ஏ மைய வேலையா? டேய் ஜெயா, என் நெத்தில மையத்தை வச்சு விட்டுறா.
ஓ சாமி, ஓ அந்த மைய எடுத்து ஓ நெத்தியில வச்சு விட்டா ஓ காலையில வர போற பஸ்ல நீயே போய் மாட்டிக்குவ.
ஏ ஆ ஆ, நெத்தி வர வச்சு விடுறா. சித்தா சித்தா டேய் குதிச்சு. டேய்
ஓ அந்த மைய எடுத்து ஓ நெத்தியில வச்சு விட்டா ஓ காலையில வர போற பஸ்ல நீயே போக மாட்டேங்கிற.
ஆமா. ஏய், வண்டிங்க வந்தா இல்லையான்னு தெரியல.
பஸ் வருது.
ஏய், பஸ் வந்தா அப்ப எனக்கு வச்சு விட்டுருங்க. காலையில இப்படியே நான் பத்துக்கிறேன். நாளைக்கு ஏற்றிட்டு போட்டா மூஞ்சி அனுப்பாரா? நான் சேர்த்தா ஏதுடா உங்களுக்கு சோறு.
ஆ சாமி, நீ செத்தான சாமி, எனக்கு ஒரு வாரத்துக்கு சோறு.
ஆ ஆமா, ஒரு வாரம் அங்கிருந்து வாங்கி வாங்கி தின்னு கிடப்பீங்க. மூஞ்சி அனுப்பாரா? ஏய், புட்டுக்கிட்ட மேல கைப்படாம பயத்தை தானே வெளியே எடுக்கணும்.
ஆகட்டும்.
எப்படி எடுத்துறேன்னா நீ பாத்துற.
அரே ஆகட்டும். ஓ அரே பல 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 பல. ஓ அரே காரி மாரி அத்த பத்த பரக்கல நம்மளுக்கு எடுக்க தெரியாது. ஓ என்ன சாமி குறு குறுக்க வருது. அரே மூஞ்ச பாரு சடகருக்கு சூச்சி மாதிரி வச்சுக்கிட்டு. ஓ நம்மளுக்கு எடுக்க தெரியாது. என்ன சாமி குறுக்க வருது. அப்பு வா சாமி, நம்மளுக்கு எடுக்க தெரியாது.
ஏய் டேய், உன்னை எதுக்குடா நான் நிறுத்த சொன்னேன்?
ஆ சாமி, ஆ சாமி, ஆ துட துட நீ பகட பகட சாமி.
பகட பகடவா? அதுல எங்க கறி வேற வந்து சொன்னாலே பகட பகடா.
ஆ சாமி, உங்க அக்கா எதிர்த்து பையனோட ஓடி போச்சு.
வா அரே
இம்ம நேரம் துகடா பகடானா எங்க அக்கா ஓடி இந்த தெளிவா சொல்றீங்களா?
ஆ சாமி, உன் மூஞ்சிய சாண்டா வைக்குது.
அரே பாத்து
டேய் டேய், நான் உங்களுக்கு எதுக்கு நிறுத்த சொல்றேன்னே தெரியாத என்னை வாயில வந்து விட்டு பேசுறீங்களா?
ஏ என்ன சாமி குறு குறுக்க வந்தியா?
டேய், புட்டுகளை உள்ள பையன் ஒன்று வச்சியா?
ஆமா.
அந்த மாதிரி கொண்டு தான் இங்கே நொந்திக்கிட்டு நான் எடுத்துட்டு நீங்கள் காட்டுறீங்க.
ஓ அரே நம்ம மேல சந்தேகப்படுது.
டேய், நீ நாள் எனக்கு தெரியும், உன் மேல சந்தேகப்பட்டே திருவண்டா.
அரே பாய்த்த பசிக்குது.
ஆஹா, சந்தேகப்பட்டு தெரிய போச்சு பாத்தியா?
ஆ
கம்யூனிட்டி பழத்தை போடுறான்.
பாத்துக்க.
டேய், நான் மொட்டாட்டி மேல சந்தேகப்படுறேன்.
என்ன சாமியா?
மொட்டாட்டி விடுந்தா மாடியில் நோத்தி வச்சு எடுத்து குத்துருவேன்.
அரே பஞ்சாயத்து மேல அரே புள்ளை
ஆ
ஆ சாமி, ஆ என் மேல சந்தேக சாமி.
வாத்த காது.
ஆமா ஏமா பையன் இல்லடா.
ஆ பாத்துக்கோ சாமி.
டேய், நான் உள்ள ஏதாவது பாத்துக்கிறேன் இருங்க.
பாரு பாரு சாமி பாரு. ஓ அரே சாமி, ஆ உழுகுது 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 உழுகுது.
ஆ, அது புளிய மரம், புளிய பையன் உழுகுறாங்க. மூஞ்சாணி பாரு, பையன் உள்ளக்குது.
ஆ உழுகுது.
டேய், உள்ளக்குதுன்னு சொல்லிட்டேன். ஏடா புட்டு விட மேல கைப்படாம.
அரே ஆகட்டும்.
அரே சாமி, ஓ நம்மள கையில பாய் வந்துச்சு.
பையன் வந்துச்சா?
அரே கையில பாய் வந்துச்சு.
நானே சொல்றேன்.
அரே பாய் வந்துச்சு. ஓ சாமி, அரே பாத்து கையில பாய் வந்துச்சு. அரே பாத்து கையில பாய் வந்துச்சு.
ஏய், ஏய், சனு, ஏய்,
அரே பாத்து கையில பாய் வந்துச்சு. அரே சாமி,
அப்படியே அங்கிட்டு வீராப்பா சொன்னா அந்த புட்டுக்கிட்ட மேல கைப்படாம பயத்தை போய் எடுக்கிறேன்னு. அந்த புட்டுக்கிட்ட இப்படி போய் எடுத்துட்டா அந்த பயத்தை போய் உங்களுக்கு யாருக்கும் எடுக்க தெரியாதா?
நம்ம நான் சொல்லிச்சு.
ஏய், புட்டுக்கிட்ட மேல கைப்படாம பயத்தை தானே எடுக்கிறேன்னு சொன்னேன்.
நம்மள கை புட்டு மேல படிச்சா சாமியா?
இல்லையே.
உன்னை எந்த கம்யூனிட்டி சொல்லிட்டேன்.
நான் தானே தப்பு பண்ண மாட்டேங்கிறேன். எவனும் மாட்ட மாட்டேங்கிறானுங்க.
ஐயோ ஐயோ மாட்ட மாட்டேன்.
கேட்டாலும் இல்லைன்னு என்கிட்ட ஏமாத்துறாங்க. ஏய், இது ஒரு வித்தியா?
ஓ அரே சாமி, இதோட பெரிய வச்ச தெரியும்.
ஒரு அவன் எத்த பிட்டாண்டா இருக்கும்.
சாமியா, ஓ நம்ம பஞ்சாயத்துல பார்க்கலையா சாமியோ?
ஏ இல்லடா.
நாம பஞ்சாயி அரே தண்ணி மேல நடக்கும்.
ஏ உன் பொண்டாட்டி காலையில தண்ணி போட்டு நடப்பாளோ?
அரே சாமியோ, அரே அப்படி கிடையாது. ஓ தண்ணி மேல நடக்கும், தண்ணி மேல.
தண்ணி மேலையா?
வா,
டேய், முழுகி செத்துற போறாங்க.
நாம காப்பாத்திது சாமியா.
டேய் ஜெயா, இவங்க யாரும் தண்ணி மேல நடந்து பாத்துருக்க மாட்டாங்க.
வா,
உங்க மட்டாட்டி நடக்கிற இவங்க எல்லாம் பாத்துக்கிட்டோம்.
வாத்து காஞ்சி கொடுத்து காட்டு துணி கொடுக்குது.
ஐயோ, வயிற்றுக்கு கஞ்சே கடத்துக்கு துணி குத்தான பண்ற.
அரே புள்ள, வா சாமி வச்ச பார்க்கும் போது அதை போட்டு வா.
ஆ சாமி, ஆ ஆ சாமி, ஆ இந்தா சாமி.
சாமியோ, அரே புள்ள, ஓ தண்ணி மேல நடக்கணும், பார்த்து நடக்கணும். அரே பார்த்து நடக்கணும்.
ஆ
அரே பல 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 பல.
ஏய் ஏய்
அரே புள்ள பாத்து புள்ள பாப்பா. அரே பாத்து புள்ள, அரே பாத்து புள்ள, அரே பாரு புள்ள, அரே பாத்து, அரே பாத்து.
ஏய் ஏய் ஏய், சும்மா இருக்கணும்.
ஐயோ சாமி பாத்து.
ஏய் சும்மா இருக்கணும்.
ஆ சாமி,
ஏய் சும்மா இரு. ஏய் மண்டாட்டி என்னடா சொன்ன?
வா நான் சொல்லிச்சு.
ஏய், உன் மண்டாட்டி இட்டு போய் தண்ணி மேல நடக்கூடனுவோ, இட்டு போய் ஒரு கடல்லையோ ஒரு ஏரியில இட்டு போய் நடக்கூடாதுன்னு பார்த்தா அவன் ஒரு சின்ன சொம்புல தண்ணி மாட்டத்தை கொடுத்தா இப்படி ஒருத்தர இது நடக்கிறது வித்தியா இது?
வா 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 ஓ சாமி, ஓ நம்ம நான் சொல்லிச்சு.
ஏய், மண்டாடி தண்ணி வேணா நடக்கிற சொன்னியா இல்லையா?
அரே சாமி, ஓ அரே என்ன சாமி இது?
ஏய், தண்ணி.
ஓ தண்ணி மல்லிக்கு யார்?
மண்டாடி தான்.
ஓ அரே என்ன சாமி இது?
அரே சாமி இது தண்ணி மேல நிக்கிறதா சாமி?
தண்ணி. நீதான்.
ஐயோ என்ன சாமி இது?
அடி போடியப்பா.
அரே சாமி, நம்ம பஞ்சாயத்து கை நோக்குது.
ஆ.
அரே சொர்பால அடிக்கும். அரே குடா பத்திடா.
ஏய், இதெல்லாம் ஒரு வித்தியா?
ஓ சாமி, ஓ இதோட பெரிய பெரிய வித்தா தெரியும்.
ஏய், என்ன தெரியும்?
ஓ சாமி, அரே மோடி வைக்க தெரியும், மோடி அடிக்க தெரியும்.
ஏய், எப்ப பாடி எப்ப எடுப்பனியா?
ஆ.
பாட்டிக்கு
அரே பரபர சாமி.
தம்பி, உண்மை உரைத்தாளா?
இந்த குறைப்பெண் உண்மை கூற மறுத்தால் கையால் சாட்டை கொண்டு வெட்டியாடி பாதாள சிறையில் அடைத்து விட்டேன்.
காவலனை அழைத்து விடா.
ஏய் கவலா,
ஒரு வெற்றி முரசு தெரியுமா?
முரசு. என்ன
இந்த ஈரேழு 14 உலகத்துக்கு சக்கரவர்த்தி யாரு?
இந்த கண்டனம் கார்கோட மட்டும்தான்.
ஆனா போங்கய்யா. ஒரு அற்பச்சாய மோடு வைக்க தெரியும், எடுக்க தெரியும்.
ஜோய பையனா அழைத்து வாடா.
ஏய், வாடா. ஏய், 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 போய் நிக்கா.
ஆ சாமி, நல்லா இருக்கிற பிரிச்சு வச்சு பாக்குது. இதே போடு பிள்ளை சாமி, உன் மண்டியும் பொழகுது.
ஏய், எனக்கு எத்தனை வேலை? டேய், பாரு, பாத்தியா கட்டுமா கோட்டையே?
ஓ அரே இவ்வளோ பெரிய கோட்டை.
கோட்டையே, டேய், கோட்டை.
ஓ கோட்டை.
சரி, விடு, அது வேணாம். நீ கட்டுமா கண்டன் கார்கோடகன்.
அரே குண்டா குர்கோய்.
பாத்துக்கோ, கல்லார்த்துட்டு புரியா முஞ்சாடு பாரா. கண்டன் கார்கோடகன் எங்க எஜமா பெரிய எஜமா. வணக்கம் வைங்க பார்க்கலாம்.
ஓ சாமி, அரே கொம்புடுத்து.
ஐயோ எனக்கு வச்ச மாதிரி வச்சாங்க.
வாழ்க வாழ்க.
அரே ஆடு சாமியா.
ஆடுல அது எரு மாடு. பின்ன 4 முறை இப்ப வாங்கி சொல்றேன் கறி அங்க. பின்ன ஆடா மாடான்னு கேக்குறான். ஏய், சின்ன எஜமான்டா, சீர சிங்கண்டா.
ஓ ஓ சனையா சனையா.
ஏய்
சென்னையா? டேய், அவர் இப்பதான் உண்டாக்கிறாரு. அவர் இட்டு போய் வணக்கம் பண்ணி அப்புறமா அடிச்சு விடுறியா?
டேய் மடையா,
இந்த வயிற்று வந்து இட்டுன்னு வந்துட்டியா?
ஓ அரே சாமி கொம்புடுத்து.
வணக்கம் வைடா.
ஏய் நல்லா நல்லா.
ஏ ஜோயா, உனக்கு என்ன தெரியும்?
ஓ அரே மோடி வைக்க தெரியும், மோடி அடிக்க தெரியும்.
அப்ப ஜோயா, நான் வைக்கின்ற மோடி மட்டும் நீ எடுக்கவில்லை என்றால் உங்கள் இருவரையும் பாதாள சிறையில் அடைத்து அணு அணுவா சித்திரவதை செய்வேன்.
ஏய், மட்டும் அப்படின்னு நினைக்காதீங்க.
போடா போ.
ஏய், நீங்க எதுவும் வைக்கிற மோடி மட்டும் நீ எடுக்கல.
நம்ம எடுக்கிறேனா நம்ம பஞ்சாதி.
இது யார் எது? உன் மண்டாட்டி நாங்க மானாரே கற்பை பண்ணோம்.
ஓ சாமியா,
ஏய் ஏய், எங்களால முடியல. மெத்த மாத்தி
அரே சாமி, யாரு வந்தாலும் பாரபட்ச பார்க்காம அப்படியே வெட்டு சாமி.
வீட்டுல என்ன ரெண்டே வேண்டா இவனுக்கு போகலாம்.
ஓ சாமி, உங்க ஐயா வைக்கிற மோடி மட்டும் நான் எடுத்துட்டேனா நீ போய் உங்க ஐயாவை கல்யாணம் பண்ணிக்கணும்.
நீ அதை நான் என்ன பண்ணிக்கிறேன் விடுங்க.
நான் வைக்கின்ற மோடி அவன் எடுக்க போதும் முடியாது. அப்படி நீ எங்கள் திருமணம் செய்ய போதும் கிடையாது.
நான் பொட்டி என்ன சொன்னாங்க பாத்தியா?
வட வரபுறா. டேய் ஜோயா, எப்பொழுது மோடி வைக்கின்ற மோடி எடுப்பேன் என்று உரைத்தாயோ உன் ஆணவத்தை அடக்க அகம்பாவத்தை ஒடுக்க முதல் முறையா வைக்கின்ற மோடி பின்தொடர்ந்தே வாடா.
ஓ ஐயா, ஆடா ஆகட்டும் சாமியா. ஓ அரே ஆகட்டும்.
போயிட்டு வா மந்திரவாதியே.
வேற இங்கே இந்த வெள்ளருக்கு வேலை செய்த பொம்மைக்கு இப்போ நாங்கள் உயிர் கொடுக்க போகிறோம். உயிர் கொடுத்து இதன் மேல உள்ள சக்தியை இந்த பயிருக்கு ஏற்ற போகிறோம். அது எப்படிங்க பொம்மைக்கு உயிர் வந்துடும்? நடக்க வேண்டிய விஷயமா? 21ஆம் நூற்றாண்டுக்கு மேலாக இருக்கிறது. விஞ்ஞானம் எவ்வளோ வளர்ச்சியில் இருக்குது, அது எப்படி பொம்மைக்கு உயிர் வந்துடும்? நடக்கும், வேற ஒன்றும் கிடையாது. இது ஒரு கலை. 64 கலைகளை அற்புதமான கலை மனோவசி கலைன்னு சொல்லுவாங்க. அந்த மனோவசி கலை என்பது நமக்குள்ளே இருக்கிறது. அந்த மனோவசி கலை என்பது நமக்குள்ள இருக்கிற ஒரு மனோசக்தி. அது ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்கனாக்கா ஹிப்னாடிசம் மெஸ்மெரிசம். நீங்கள் போட்டு பாருங்களேன் நெட்டில், ஹிப்னாடிசம் மெஸ்மெரிசம் போட்டு பார்த்தீங்கன்னா நெட்டில், ஏன்னா ஒருவரை துயில் கொள்ள செய்வது மெஸ்மெரிசம். அற்புதமான கலை இது. இது கண்டுபிடிச்சது பழைய சித்தர்களாக இருந்தாலும் சமீபத்தில் 1761 சிக்மண்ட் பிராய்டு உளவியல் மருத்துவர் கண்டுபிடிச்சார், மனிதர்களுக்கு ஒரு காந்த சக்தி இருக்குது. இந்த காந்த சக்தியால் தான் இன்று நாம் உலகி கொண்டிருக்கிறோம். இந்த காதலில் இருந்து ஒரு அன்புல இருந்து எல்லாமே வருவது இந்த காந்த சக்தி தான். அந்த காந்த சக்தி அற்புதமாக பயன்படுத்தி இப்போ இந்த வெள்ளருக்கு வேற செய்த பொம்மைக்கு இப்போ நாங்கள் உயிர் கொடுக்க வந்திருக்கோம். தயவுசெய்து அமைதியாக அமர்ந்து இந்த காட்சியை பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அம்மா தாயே, உங்களை காப்பாற்ற வேண்டும் என்பால் இவர்கள் வைக்கிற மோடி எடுக்க போகிறோம். எங்கள் இருவருக்கும் எந்த ஒரு ஆபத்தும் நேர்ந்திடாமல் நீங்கள் தான் தாயை துணை இருக்க வேண்டும். அம்மா தாயி, முத்து மாரி அம்மா, உன் முகத்தை நீ காட்டி உன்னால பாடுகிறேன் தனி திருப்பாட்டி வந்திடுவாய்.
தேவி ஒரு வரமளிப்பாய் தேவி, வந்திடுவாய் தேவி ஒரு வரமளிப்பாய் தேவி.
மாரியம்மன் தாயே ஓ முகத்தனி காட்டி உன்னால பாடுகிறோம் தனி திருப்பாட்டி. வந்திடுவா தேவி ஒரு வரம் தருவா தேவி, வந்திடுவா தேவி ஒரு வரம் தருவா தேவி.
மாரியம்மன் தாயே உன் முகத்தை காட்டி உன்னால பாடுகிறேன் தனி திருப்பாதி. வந்திடுவா தேவி ஒரு வரமளிப்பாய் தேவி, வந்திடுவா தேவி ஒரு வரமளிப்பாய் தேவி. தீபாவும் ஏற்றி வைத்தேன் தேங்காயும் தான் உடைத்தேன்,
தீபாவும் ஏற்றி வைத்தேன் என்னாலும் நான் உனக்கு.
தீபாவும் ஏற்றி வைத்தேன் தேங்காயும் தான் உடைத்தேன், திருநிறம் தினம் பணிந்தேன் தேவிகளை உன்னை துதித்தேன், திருநிறம் தினம் பணிந்தேன் தேவிகளை உன்னை துதித்தேன். காத்திடுவாய் தேவி ஒரு கருணை செய்வாய் தேவி.
மாரியம்மன் தாயே உன் முகத்தனி காட்டி உன்னால பாடுகிற தனி திருப்பாட்டி.
சிங்கம் வாகனமாம் திரும்பவன் குடையார்,
சிங்காம வாகனமா திரும்பமும் நிழற்குடையாய்
சிங்கம் வாகனமாம் திரும்பவன் குடையார். காத்திடுவாய் தேவி ஒரு கருணை செய்வாய் தேவி, காத்திடுவாய் தேவி ஒரு கருணை செய்வாய் தேவி,
காத்திடுவாய் தேவி, ஒரு கருணை செய்வாய் தேவி.
ஒரு கருணை
மாரியம்மன் தாயே உன் முகத்தனி காட்டி உன்னால பாடுகிற தனி திருப்பாட்டி. வந்திடுவா தேவி ஒரு வரம் தருவா தேவி, வந்திடுவா தேவி ஒரு வரம் தருவா தேவி.
முதலாவதாக இந்த எலுமிச்சங்கனியை மோடியாக வைக்கின்ற போது இப்போ என்ன செய்ய போனால், தண்ணீரில் மஞ்சளை கரைச்சி அந்த கரைச்ச மஞ்சளை மீண்டும் கட்டியாக எடுத்த பிறகு இந்த மோடி வைக்கின்ற காட்சி நடத்த போகிறோம். அது எப்படிங்க தண்ணீரில் கரைச்ச மஞ்சள் கட்டியாக வந்துடும்? ஒரு காலமும் வராது. அதை முதல்ல சொன்னேன் இல்லை, இது மனோவசிய கலை. நான் மட்டும் இல்லை, நீங்கள் கூட கற்றுக்கலாம். ஆனால் சரியாக இது காலேஜே இருக்குது. எங்கள் ஆசிரியவில் வர்மா என்ற இடத்துல ஒரு காலேஜ் ஒன்று இருக்குது. இப்போ கூட ஜிஹெச்லாம் போகிறோம், எல்லா டாக்டர்கிட்டையும் கூட்டம் இருக்குது. ஒரு டாக்டர்கிட்ட கூட்டம் இல்லை பார்த்தீங்களா? உணர்ச்சி கட்சி போய் பாருங்களா, அவர் என்ன படிச்சிருக்காரு? வேற ஒன்றும் இல்லை, அந்த மனோவசிய கலையை அதை முடிச்சிருக்காரு, வேற ஒன்றும் கிடையாது. அந்த மனத்தின் தன்மையை அறிஞ்சவர் தான் அந்த டாக்டர். அதான் மனோசக்தியை தெரிஞ்சவர் தான் அந்த டாக்டர், வேற ஒன்றும் கிடையாது. இங்கே தண்ணீரில் மஞ்சளை கரைச்சி அந்த கரைச்ச மஞ்சளை மீண்டும் கட்டியாக எடுத்த பிறகு இந்த மூடி வைக்கின்ற காட்சி நடத்திருக்கிறோம். பேச அமைதியாக அமர்ந்து
அம்மா தாயே, உங்களை காப்பாற்ற வேண்டும் என்பால் இவர்கள் வைக்கிற மோடி எடுக்கப் போகிறேன். எனக்கு எந்த ஒரு ஆபத்தும் நேர்ந்திடாமல் நீங்கள் தான் தாயை துணை இருக்க வேண்டும். அம்மா தாயே, மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் போட்டியிட்டு வாட காரியம்மா
தாயே நீ மருளாடி வந்திடமா,
உடுங்க மும்பை முறை சொல்லிக்க அம்மா உரிமை மேலும் தான்
தானொலிக்கு
சின்னாங்க ஆடை கட்டி
தாயே நீ சிறு எழுந்திடம்மா.
மேல் மலையனூர் கோவில் கொண்ட என் அங்காள ஈஸ்வரி ஆத்தாலே அழைக்கின்றோம் தாயணி ஆடி இங்கு வந்திடம்மா. அம்மா
தாயே
மேல் மலையனூர் அங்காளியே தாயம்மா காலை திருசூலியே,
மேல் மலையனூர் அங்காளியே ஐய மக்காளி திருத்தூளியே,
மேல் மலையனூர் அங்காளியே தாயம்மா காலை திருசூலியே, குறி சொன்ன வாணியம்மா எங்கள் குலங்காக்கும் தேவியம்மா. அம்மா
மலையனூர் அங்காளியே ஐய மக்காளி திருத்தூளியே.
தாயே சித்தாங்கி ஆடை கட்டி தாயே சிங்கநல்ல நீ தேவி தாயே சித்தாங்கி ஆடை கட்டி தாயே சிங்கநல்ல நீ தேவி
தேரோடு வீதியிலே தாயே தேரோடு வீதியிலே
அம்மா நீ ஆடி வருபவளே அம்மா அத்தரிய சுந்தரியே எங்கள் அங்காள ஈஸ்வரியே,
அந்தரிய சுந்தரியே என் அங்காள ஈஸ்வரியே,
அத்தரிய சுந்தரியே எங்கள் அங்காள ஈஸ்வரியே, ஆடி வரும் தேரினிலே தாய அழகாக வருபவளே அம்மம்மா
மலையனூர் அங்காளியே தாய மங்காளி திருசூலியே.
ஐயா ஓடோடி வாப்பா. ஆலய வாசலிலே அம்மா உனக்கு அலங்கார
தோரணமா
அலங்கார தோரணத்தில் தாயே
தாயே உனக்கு அபிஷேக பூஜைகளா
ஆடி வரும் தேரினிலே தாயனி அசைந்து வரும் மாரியம்மா, ஆயிரம் கண்கள் கொண்டவளே
என் அங்காள ஈஸ்வரி
திருவிளக்கு ஒளியினிலே தாயை திருவாக்கு சொல்லிடம்மா, திருவிளக்கு ஒளியினிலே தாயை திருவாக்கு சொல்லிடம்மா, மாவிளக்கு ஒளியினிலே
தாயமாவிற்கு ஒளியினிலே நீ மக்கள் குறை தீர்த்திடமா, அம்மம்மா மாங்கல்யம் காத்திடமா, இந்த மக்கள் குறை தீர்த்திடமா, மாங்கல்யம் காத்திடமா, இந்த மக்கள் குறை தீர்த்திடமா.
மாங்கல்யம் காத்திடம்மா, எங்கள் மக்கள் குறை தீர்த்திடம்மா, மலையனூர் கோவில் கொண்ட எங்கள் அங்காள ஈஸ்வரியே அம்மா.
மலையனூர் அங்காளியே மக்காளி திருசூலியே.
ஐயா குடியிருப்பார் எங்கள் வேதனைகள் தீர்த்து வைப்பார், வேட்டையில் குடியிருப்பார் எங்கள் வேதனைகள் தீர்த்து வைப்பார், மலையனூர் கோவில் கொண்ட
மேல் மலையனூர் கோயில் கொண்டே
என் அங்காள ஈஸ்வரியே அம்மா
மலையனூர் அங்காளியே மக்காளி திருசூலியே. மேல் மலையனூர் அங்காளியே மக்காளி திருசூலியே.
மலையனூர் அங்காளியே தாயமாக்கால ஈஸ்வரியே,
மேல் மலையனூர் அங்காளியே மக்காளி திருசூலியே. மேல் மலையனூர் அங்காளியே மக்காளி திருசூலியே. மேல் மலையனூர் அங்காளியே மக்காளி திருசூலியே.
மலையனூர் அங்காளியே தாயமாக்கால ஈஸ்வரியே.